நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம் ஆசிரியை திருமதி மல்லிகா காளியப்பன், சுங்கை உலார் தோட்ட தமிழ் பள்ளி. அன்புள்ள ஆசிரியருக்கு என் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துகள். உலகில் இரண்டு புனிதமான இடங்கள் உண்டு. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிர் பெறுகிறான், ஆசிரியரின் வகுப்பறையில் அவன் அறிவை பெறுகிறான். இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய வகையில் என் கல்வி வாழ்க்கையில் என்றென்றும் பசுமையான எண்ணத்தோடு நீங்கா இடம் பிடித்துள்ள ஆசிரியை என்றால் அவர் வேறு யாரும் இருக்க இயலாது. அவர்தான் ஆசிரியை திருமதி மல்லிகா காளியப்பன். இவர் என் வாழ்வில் வசந்தம் வீச எனக்கும் எப்பொழுதும் எழுச்சியூட்டிய ஒரே ஜீவன் என்றால் உள்ளங்கை நெல்லிக்கனி ஆகும். காலங்கள் கடந்தாலும் என் எண்ணத்திலிருந்து மறையாத ஜோதியாக பிரகாசி பிரகாசித்துக் கொண்டிருப்பவர் ஆசிரியை திருமதி மல்லிகா. பட்டணத்தை விட்டு ஒதுக்குப்புறத்தில் உள்ள பள்ளியில் பணியாற்றும் இவர் சிறந்த அறிவியல் ஆசிரியை என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரர். இவரது எழுச்சியான வார்த்தைகள் முத்துக்கு நிகரானவை என்று கூறும் அளவிற்கு அவரது ஊக்கமான தன்முனைப்பு வார்த்தைகள் என்னையும் என் நண்பர்களையும் காந்தம் இழுப்பதை கவர்வதைப் போல பெரிதும் கவர்ந்து விட்டன. ஆசிரியை திருமதி மல்லிகா எங்களுக்கு ஊக்கமான வார்த்தைகளை மட்டும் அளிப்பதோடு நின்று விடாமல் அறிவின் புதையலாகவும் இருந்து எங்களுடைய வாழ்க்கையை மணக்கச் செய்த அரிய தெய்வமாகும். பொதுவாகவே பணியை மட்டுமே செய்யும் ஆசிரியர்களுக்கு மத்தியில் ஆசிரியை மல்லிகா மாறுபட்டவராக விளங்கி இருப்பதை நாங்கள் பலமுறை கண்டிருக்கின்றோம். இவர் மாணவர்களின் அறிவு பூங்கா மனம் வீச சிறந்த வழிகாட்டியாகவும் உற்ற துணையாகவும் விளங்கியதைக் கண்டு உள்ளம் நெகிழ்கிறது. அதோடு நின்றுவிடாமல் சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்பது போல நாங்கள் துவண்டு போல் பொழுதெல்லாம் ஊக்கமும் ஆக்கமும் அளித்து கல்வியில் மேலும் சிறக்கும் எங்களின் எண்ணங்களையும் கருத்துகளையும் வெளிப்படுத்த பக்க பலமாக விளங்கியுள்ளார் என்பதை நினைக்கையில் உள்ளம் பூரிக்கின்றோம். ஆசிரியை திருமதி மல்லிகா அவர்களின் கடுமையான உழைப்பும் அர்ப்பணிப்பும் மாணவர்களின் அறிவியல் ஞான வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் வித்திட்டுள்ளன. அதோடு பள்ளிக்கும் பெருமையை தேடி தந்துள்ளது என்பதும் குன்றின் மேலிட்ட விளக்கு போல அனைவராலும் அறியப்பட ஒன்றாகும். இப்படி பல இப்படி நேரக்காலம் பாராமல் பிள்ளைகளின் கல்விக்கென தன்னையே மெழுகுவர்த்தி போல் உருக்கிக் கொள்ளும் ஆசிரியை திருமதி மல்லிகா அவர்களின் துடிப்பான வேலை திறனும் நம்பகத்தன்மையையும் தீவிர தொழில் பக்தியும் நாங்கள் அறிவியல் தொடர்பான போட்டிகளிலும் துறைகளிலும் பல வியக்க வைக்கும் சாதனைகளை புரிய முடிந்தது. இப்படிக்கு உங்கள் அன்பு மாணவி பனிஷா ஆறுமுகம். பனிஷா அவங்களுடைய புகைப்படம், அவங்களுடைய ஆசிரியை திருமதி மல்லிகா. நன்றி பனிஷா.